வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் காஞ்சிபுரத்திற்கு அருகில் Thamal பகுதியில் அமைந்துள்ள வராகீஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சென்னைக்கு மேற்கே 85 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து வடகிழக்கே 15 கிலோமீட்டர் தூரத்திலும் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. காளஹஸ்திக்கு இணையாக பரிகார தலமாக கருதப்படுகிறது. மகாவிஷ்ணு வராக அவதாரத்தில் வழிபட்ட சிவன் தலம், சரபேஸ்வரருக்கு லிங்க திருமேனி அமைந்துள்ள ஆலயம், Raghu Kethu Dosam நீக்கும் தலம், பல்லவர், சோழர், விஜயநகர மன்னர் என பலரும் போற்றி வணங்கிய கோவில் என பல்வேறு சிறப்புகளை கொண்டு இக்கோவில் திகழ்கிறது. மேற்கு நோக்கிய 7 நிலை ராஜகோபுரம் இக்கோவிலின் முகப்பில் அமைந்துள்ளது. பல்லவர், சோழர், ராஷ்டிரகூடர், பாண்டியர், விஜயநகர மன்னர்கள் என அனைத்து மன்னர்களின் கலைபாணியும் இக்கோவிலில் காணப்படுகிறது. ஆலயத்தினை ஒட்டி அழகிய திருக்குளம் உள்ளது. இந்த ஊரில் மிகப்பெரிய பல்லவர் காலத்து ஏரி ஒன்றும் உள்ளது. இரணியாட்சன் என்பவன் பூமியை சுருட்டி கொண்டு பாதாளத்தின் போய் ஒளிந்து கொண்டார். திருமால் வராக, அதாவது பன்றி உரு கொண்டு இரணியாட்சனை அழித்து பூமியை நிலைபெற செய்தார். இதனால் திருமால் செருக்குற்றார். சிவபெருமான் வேடன் வடிவு கொண்டு செருக்கு கொண்டிருந்த அவ்வராகத்தை அழித்து அதன் கொம்பை தன் மார்பில் மாலையாக அணிந்து கொண்டார். தவறை உணர்ந்த திருமால் காஞ்சிக்கு வந்து இறைவனை பிழை பொறுத்தருள வேண்டி நின்றார் என்பது வரலாறு. தொடர்ச்சியாக 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் இத்தல இறைவனுக்கு 5 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் Raghu Kethu தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் ராகு கேது யாக பூஜைகளில் கலந்து கொண்டால் ராகு கேது தோஷத்தில் இருந்து பூரணமாய் விடுபடலாம் என பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மாசி மாத ரத சப்தமி அன்றும் மகத்தன்றும் மாலை வேளைகளில் இத்தல இறைவனை சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் தழுவி வழிபடுவது ஒரு தனி சிறப்பாகும்.
கருவறையில் மேற்கு முகமாய் இறைவன் வராகீஸ்வரர் காட்சி தருகிறார். வட்ட வடிவ ஆவுடையராக சிவலிங்க திருமேனியில் இறைவன் ஆசி வழங்குகின்றார். வெளிப்புற மண்டபத்தினையொட்டி தெற்கு முகமாக கௌரி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. அன்னை நின்ற கோலத்தில் எழிலோடு காட்சி தந்து அருளாசி வழங்குகின்றார். அம்மனின் எதிரே சிம்ம வாகனத்திற்கு பதிலாக யானை வாகனம் இருக்கிறது. அன்னை சகல சம்பந்துகளையும் அள்ளி தருபவள் என்பதால் அன்னையை சம்பத் கௌரி என்றும் அன்போடு அழைக்கின்றனர். பிரதோஷம், கிருத்திகை, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகேது பூஜை, அஷ்டமி பூஜை, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் உள்ளிட்ட விழாக்கள் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோவில் காலை 8 மணி முதல் பகல் 11 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்து வைக்கப்படுகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.